நான்கு முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தல்களில் தோற்று, இரண்டு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று ஒரு கட்சி ஐந்தாவது முறையும் களத்திலே தனித்து நிற்கப் போகிறது என்றால் அது இந்திய அரசியல் வரலாற்றிலே அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்தாவது முறையாக நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடப் போவதாக கோவையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மே பதினெட்டு இனப்படுகொலை நாளையொட்டி கோவை கொடிசியா மைதானத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து மேடையில் உரையாற்றிய சீமான், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சித் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என பல முறை தேர்தலில் போட்டியிட்டு தோற்றோம். மீண்டும் ஐந்தாவது முறையாக தனித்து களத்தில் நிற்கப் போகிறோம் என்றால் அது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த சமரசமும் இல்லை. என் மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நீங்கள் பறித்துக் கொண்ட அதே விவசாய சின்னத்திலேயே தேர்தல் களத்தில் இருக்கப் போவதாக தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை போல வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு என தெரிவித்த சீமான், அந்த விவசாயிக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, ஆனால் இந்த விவசாயிக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கிறது. என் எண்ணம் மட்டும் சின்னமில்லை, சின்னமே எண்ணம்தான், நான் தான் என சொல்லியுள்ளார். உறவை மீட்போம், உலகை காப்போம் என்பதை முன்வைத்து இந்த தேர்தலில் நாங்கள் களத்தில் நிற்போம். இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களிலும் போட்டியிடுவோம். நூற்றி பதினேழு ஆண்களும் நூற்றி பதினேழு பெண்களும், அதில் நூற்றி முப்பத்தி நான்கு இடங்கள் இளைஞர்களுக்கு இடம் ஒதுக்கப்படும். மாணவர்கள், பெண்களுக்கு இடம் ஒதுக்கப்படும். மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு நிலம் காக்கும் போர் என தெரிவித்தார்.